இப்போ உங்களுக்கும் நிறைய பேச்சாளர்கள் ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் இருப்பீர்கள். உங்களுக்காகவும் நம்முடைய தமிழ்ச்சங்க மேடை காத்திருக்கிறது. எங்கள் கரங்களை பலப்படுத்துவதன் மூலமாக தமிழ்ச்சேவை செய்வதற்கு நீங்களும் எங்களுடன் இணைந்து பயணிக்க வேண்டும். அதை இணைவது எப்படி என்று எங்களுடைய நிர்வாகிகள் யாரை கேட்டாலும் உங்களுக்கு உதவ தயாராக காத்திருக்கிறோம் என்று சொல்லி என்னுடைய தீர்ப்பு பகுதிக்கு வருவோம். பொறுப்புலி புலியோடு சிலைத்த போர் பொறுபட ரொடுபட சிலைக்கவே. இது கலிங்கத்து பரணியில் ஒரு வரி. என்ன சொல்லுதுன்னா, புலியோட புலி மோதினா எப்படி இருக்குமோ அது மாதிரி படைகள் மோதுதான். இன்னைக்கு நான் பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சுது. இந்த பக்கம் ஒரு 3 புலி வந்து பாஞ்சு அடித்து தூள் கிளப்பிச்சு சொல்லம்புகளாக அடித்து தள்ளுறாங்க. இவங்க வீசுகிற எல்லா பந்தையும் சர்வசாதாரணமாக அவங்க பவுண்டரிக்கு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப சுவையான சுவாரஸ்யமான சூடான விவாதங்கள். சில உண்மைகளை நம்ம சொல்லி இந்த தீர்ப்புக்கு வருவது சரியாக இருக்கும் என்று கருதினோம். விழாக்கள் என்பது சாதாரணமாக சமூகத்தில் உருவாகலைங்க. குறிப்பாக தமிழ் சமூகத்தில் விழாக்கள் உருவாகுவதற்காக சில வழிமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் சிந்தித்து உருவாக்கி வச்சிருந்தாங்க. நம்ம இப்போ கொண்டாடக்கூடிய பல விழாக்கள் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்படவில்லை. ஒரே ஒரு விழா பல்வேறு இடங்களில் நற்றிணையில், புறநானூரில், கலித்தொகையில், குறுந்தொகையில் சொல்லப்படக்கூடிய ஒரே ஒரு விழா தை திங்கள் உழவர் திருநாள் பொருள். அந்த விழாவை, பொங்கல் விழாவை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விழாவாக சங்க இலக்கிய காலத்திலிருந்து சற்றேறக்குறைய 2500 ஆண்டுகளாக கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி பொங்கல் விழா. மற்ற விழாக்களுக்கும் பொங்கல் விழாவுக்கும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம் உண்டு. முக்கியமான ஒரு இதை கருத்தை சொல்லலாம். மற்ற விழாக்கள் எல்லாம் மதம் சார்ந்தவை, தலைவர்களுடைய பிறந்தநாளை கொண்டாடுபவை போன்றவைகள் இருந்தாலும் கூட பொங்கல் மட்டும்தான் நன்றி சொல்வதற்காக மட்டுமே விழா எடுத்த சமூகம் தமிழ் சமூகம். போகி பழையன கழிதலும் புதியதன புகுதலும் என்பது பழைய துணியை போட்டு எரிக்கிறதுக்கு சொல்லலை. பழமை என்ற மூட நம்பிக்கையை கொளுத்துவிட்டு புதிய கருத்துக்களை உள்வாங்கி சமூகம் முன்னேற வேண்டும் என்பதற்காக போகி பண்டிகை வைக்கப்பட்டது. பல்வேறு திருவள்ளுவர் உழவுக்காக ஒரு அதிகாரத்தை வச்சுட்டு போனாருங்க. உழவன் உழவு மாடுகளுக்கும் நிலத்துக்கும் சூரியனுக்கும் நன்றி சொல்லுகின்றான். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கும் தந்தாய் போற்றி. அம்மாவா அப்பாவா தாய் தந்தையராக கதிரவனை பார்த்து அவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய, உழவன் நன்றி சொல்லக்கூடிய ஒரு தினமாக பொங்கல் தினம் அமைகிறது.
இன்னொரு பாட்டில், பழனின்ற ஒரு படத்தில் வரக்கூடிய பாட்டில் ஒரு பாட்டு பாடுவாங்க. பச்சை வண்ண சேலை கட்டி முத்தம் சிந்தும் நல்லம்மா, பருவம் வந்த பெண்ணை போலே நாணம் என்ன சொல்லாம சொல்லிட்டு கடைசி வரி சொல்லி முடிப்பாரு. அறுவடை காலமுந்தன் திருமண நாளமான முடிப்பார். அது ஒரு விழா. அறுவடை செய்வது என்பது ஒரு விழா. அவன் வந்து அந்த நிலத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு விழாவாக உழவன் எடுத்தது தான் பொங்கல். நம்ம உழவனுக்கு நன்றி சொல்றதுக்காக உழவர் திருநாளை கொண்டாடுறோம். மிக முக்கியமாக நான்காவது நாளாக காணும் பொங்கல் காணோம் பொங்கல்னு சொன்னாங்கல்ல, திருவள்ளுவர் தினம். தமிழினத்தினுடைய பெருமை திருவள்ளுவர், அவரை கொண்டாடுறதுக்காக ஒரு தினம் திருவள்ளுவர் தினம். இதெல்லாம் இவ்வளோ விஷயங்களை கொண்டு வரவங்க ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, ஆதி காலத்தில் இவ்வளோ விழாக்கள் இல்லை. சங்க காலத்தில் உழவு மட்டும்தான் முன்னிலை வச்சு பொங்கல் விழா கொண்டாடினா அதுதான் குறிப்புகள் இருக்கும். வேறு எந்த விழாக்கும் குறிப்புகள் கிடையாது. ஏன் அதை செஞ்சாங்கன்னு சொன்னீங்கன்னா, விழாக்கள் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்பட்டன. எதற்கென்று சொன்னால், இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் புரியும் பொழுது, போர் முடிந்த பிறகு அனைத்து வீடுகள்லையும் துக்கம் இருக்கும், அனைத்து வீடுகள்லையும் ஒரு இழப்பாவது இருக்கும். மனசு சோர்ந்து போய் உடஞ்சு போய் உட்காந்துருப்பான். இன்னைக்கு நம்ம பேசுறோமே சங்கடம்னு பட்டியலிட்டீங்களே, இந்த சங்கடம்னா ஒண்ணுமே இல்லைங்க. உயிரிழப்புக்கு விட பெரிய சங்கடம் என்ன இருந்துட முடியும்? அதை விட மிகப்பெரிய சோகம் என்ன இருந்துட முடியும்? எனக்கு இன்னைக்கு வேலை இல்லை, நாளை கிடைக்கும், நாளை மறுநாள் கிடைக்கும். என்கிட்ட இன்னைக்கு காசு இல்லை, நாளை கிடைக்கும், கடனா வாங்குவேன், நான் இன்னைக்கு கிடைக்கலாம். ஆனால் உயிர் போனது என்று சொன்னால் போனதுதான். அப்படி உயிர் தரித்த வீரர்களுடைய குடும்பங்கள்ல சோகம் இருக்கும். அதை மீட்டு எடுப்பதற்காக நம்முடைய தமிழ் சமூகம் என்ன செஞ்சது தெரியுமா? அவர்களை கௌரவிப்பதற்காக நடுகல் விழா நடத்திருக்கிறாங்க. அந்த வீரர்களுக்காக நடுகல். இன்னைக்கு நீங்க வார் மெமோரியல் நிற்கிறோமே, இதனுடைய முன்னோடி நம்முடைய தமிழ் சமூகத்துடைய இலக்கியத்தில் இருக்க குறிப்புகள். நடுகல் விழா வச்சு அவனுக்கு விழா எடுத்திருக்கிறாங்க. கொற்றவை திருவிழா. கொற்றவை என்பது ஒரு தெய்வம். என்ன தெய்வம் சொன்னீங்கன்னா, போருக்கான தெய்வம், சண்டைக்கான தெய்வம். அந்த கொற்றவை திருவிழா நடத்துவாங்க. கொற்றவை கூத்து என்று பெயர். அந்த கொற்றவை கூத்து நடத்தி அவருடைய துக்கங்களை குறைப்பதற்காக, அவர்கள் மீண்டும் இயல்பு வாழ்க்கை வருவதற்காக நடத்தப்பட்டவை விழாக்கள். அது எப்படிங்க சந்தோஷம் தராம போகும்? உயிரிழப்பு இருக்கக்கூடியவர்களையே, அந்த குடும்பங்களையே அவருடைய துயரத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது விழாக்கள் என்று சொல்லும் பொழுது அது எப்படி சந்தோஷம் தராம போகும்? இவங்க சொன்ன வாதங்கள் எதுவுமே உண்மை இல்லையா? சங்கடங்கள் இல்லையா? தலைப்பு தற்போது குடும்பங்களில் சங்கடமா சந்தோஷமா? இவங்க சொன்ன விஷயத்துல எல்லாமே 100க்கு 100 உண்மை இல்லை. நம்முடைய சுற்றுப்புறத்தை ஏர் குவாலிட்டி சொல்றாங்கல்ல, சஸ்பெண்டட் பார்ட்டிகுலேட் மேட்டர், SPM சொல்லுவாங்க, இவ்வளோதான் இருக்கணும். இதில் அன்ஹெல்த்தின்ற கண்டிஷனில் சென்னை இருக்குது. பார்த்துருப்பீங்க, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. 120லேருந்து 160 வரைக்கும் அந்த AQI இருக்கிறது. டெல்லி எவ்வளோ தெரியுமா இருக்கு? யாருக்கா தெரியுமா டெல்லி எவ்வளோ இருக்குன்னு? ஹசார்டஸ், மிக ஆபத்தான நிலை 350 400 தாண்டி இருக்கு.
எல்லாருக்கும் மூச்சு திணறல் வரக்கூடிய ஆபத்து இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில 10,000 வாழா வெடியை வெடிச்சு வெடிச்சு இன்னும் கொஞ்சம் மாசுபடுத்தணுமா? அதுதான் அனிதாவோட கேள்வி. மறக்க முடியுமா? இல்லைங்க, சரியில்லைன்னு சொல்ல முடியுமா? நியாயமான ஒரு வாதம்ல. இன்னொரு கேள்வி இன்னொரு வச்சாங்க, ஏழை எளிய மக்கள். இவங்க வச்சது ஏழை எளிய மக்கள் வந்து நிறைய பேர் சந்தோஷமா இருக்காங்களா? இங்கே சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், சீனியர் கிட்ஸ் அமைப்பு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீலகண்டன் ஐயா இருக்கிறாங்க, நிறைய சீனியர் கிட்ஸ் அமைப்பு. அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். ஏன்னு சொன்னீங்கன்னா, அவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மே தினம் அன்று அனைவரிடம் முடிந்த அளவுக்கு இயன்றவரிடம் காசு கலெக்ட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஸ்டாஃபுக்கும் ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃபுக்கும் அவர்கள் வந்து உணவு வழங்குகிறார்கள் என்பது ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பு. அவர்களை நான் பாராட்டுகிறேன். நாம சந்தோஷமா கொண்டாடும் பொழுது அவர்கள் நம்மளால இயன்ற அளவுக்கு சங்கடம் சொன்னாங்கல்ல, யோ 95% ஏழ்மையில் இருக்கும்போது விழாக்கள் என்ன கொண்டாடம் சொன்னீங்கன்னா, நம்ம எல்லாருக்கூடிய பல பேர் பல ஏழை வாழைகளுக்கு உதவி கொண்டிருக்கிறோம். அதை வந்து ஒரு சேனலை ரூட் அவுட் பண்ண முடியுமா? தயவு செய்து பிரசிடென்ட் சுப்பிரமணியம் ஐயா தவறாக நினைக்கொள்ள முடியாது. இதை நம்ம முன்னெடுப்பதற்கு வருடத்திற்கு ஒரு முறை நமக்காக 365 நாளும் பணி செய்யக்கூடிய செக்யூரிட்டி கார்டுகளுக்கும் நம்முடைய எஃப்எம்எஸ் டீமுக்கும் நம்முடைய ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃபுக்கும் ஒரு போனஸாக கொடுப்பதற்காக தனியாக கார்பஸ் ஃபண்டு வாங்கினால் தவறு இல்லை என்று நான் கருதுகிறேன். அதை முன்னெடுக்க முடியுமா? இங்கே இருக்கக்கூடியவர்கள் அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அது நீங்கள் 500 ரூபாய் கொடுக்கிறீங்களோ 1000 ரூபாய் கொடுக்குறீங்களோ, போனஸ் தொகைகளை கொடுப்பது மூலமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய சங்கடங்களை குறைத்தால் நம்முடைய சந்தோஷம் அதிகமாகும். இப்போ அவங்களுக்கு சங்கடம் வந்துருச்சு, என்னடா இது இவங்களுக்கு ஒரு மேடை கொடுத்தா நம்மளுக்கு சங்கடப்படுத்துறாங்கன்னு. யாராக இருந்தாலும் அதை முன்கை எடுக்கலாம், நம்மளே யாரோ கூட முன்கை எடுக்கலாம். செய்ய முடியுமா என்று தயவு செய்து பாருங்கள். சந்தோஷம்னா என்ன? ஒரு வரையறைங்க. எனக்கு தோன்றிய ஒரு அருமையான எழுத்தாளர் எழுதிய ஒரு 2 வரியை மட்டும் சொல்லி நிறைவு பகுதிக்கு வரலாம். அவர் என்ன சொல்றான்னு சொன்னீங்கன்னா, கூட்டத்தோட உட்கார்ந்து சந்தோஷமாக சிரிப்பது சந்தோஷம் அல்ல, வீட்டில் தனிமையாக போய் உட்கார்ந்த பொழுது அழாமல் இருக்கிறான்ல, அதுதான் சந்தோஷம். ஏன்டா அழறான்னு சொன்னா, பேசும்போது பட்டியலிட்டாங்கல்ல இஎம்ஐ, கடனை உடனே வாங்கி தீபாவளியும் பொங்கலையும் கொண்டாடிட்டு அதை எப்படிடா அடைக்க போறோம்னு அந்த குடும்ப தலைவனோ தலைவியோ தனிமையில உட்கார்ந்து அழறாங்க பார்த்தீங்களா, அது சந்தோஷம் அல்ல, அது சங்கடம். அந்த சங்கடத்தை நீக்குவது எப்படி? விரலுக்கேத்த வீக்கம். எனக்கு இது போதுங்க, மனநிலை இல்லை. தவறு யார் மீது? மனிதர்கள் மீது தவறே தர விழாக்கள் மீது தவறு இல்லை. இப்போ நம்ம எப்படி ஒரு தீர்ப்பை சொல்லி முடிக்கிறது?
சங்கடங்களை குறைத்து சந்தோஷங்களை அதிகப்படுத்தும் நோக்கில் நாம் ஒவ்வொரு குடும்பமும் பயணிக்க வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக, ஒரு விண்ணப்பமாக இந்த பட்டிமன்றத்தின் மூலத்தின் நம்மளுடைய பொங்கல் தின செய்தியாக நான் சொல்ல விழுகிறேன். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் பல இடங்களுக்கு உதவி செய்கிறோம். அதை அதிகப்படுத்துவதன் மூலமாக ஏழை பாழைகளுக்கு இன்னொருத்தவங்க சொன்னாங்க, அருமையாக ஸ்ரீவித்யா சொன்னாங்க, இந்த ஏழை பாழைகளுக்கு புடவை வாங்கி தரேன்னு சொன்னால் எனக்கு ஆசை கொடு, நான் போய் பிடிச்ச சினிமாவை பார்க்குறேன். இது ஒரு சமூக அவலம். இதையெல்லாம் மாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு அருமையான விழா நடக்குது இல்லை, செவிக்குணவு இல்லாத போதுதான் வயிற்றுக்கு ஏற்படும். ஆனால் நிறைய பேர் அங்கே நிற்கிறோம், பரவாயில்ல, அது ஒரு சந்தோஷம் தானே அவங்களுக்கு, அது ஒரு சந்தோஷம். எங்களுக்கு வயிற்றுக்கு உணவு அப்புறம் வரட்டும், செவிக்கு உணவு போதும்னு உட்காந்துருக்கீங்களே, உங்களுக்கு மிகப்பெரிய தலைவணங்கி ஒரு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த பட்டிமன்றத்தினுடைய தீர்ப்பாக நான் சொல்ல விரும்புவது, சங்கடங்களை குறைப்போம். சங்கடங்கள் இல்லைன்னு யாருமே சொல்லவே முடியாது. சங்கடங்கள் நிச்சயமாக இருக்கின்றன, நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றன. சமூக பதற்றம், சமூக கேடுகள், நிலையில்லாத வருமானம், பல்வேறு பேராசை, ஆசை, அவருக்கு பதிலாக போட்டி, பொறாமை. அவர் 10,000 வள வச்சா நான் 2 10,000 வள வெடிக்கிறேன்னு சொல்லக்கூடிய மனநிலை, இதிலிருந்து விடுபடுவோம், சங்கடங்களை குறைப்போம். நம்ம கூட இருக்கக்கூடிய வறுமைய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பொருளாதார நிலையில பின்தங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்போம். மற்றவரை மகிழ்வித்து நாமும் மகிழ்வோம். சந்தோஷம் தரக்கூடிய இந்த திருவிழாக்களை சந்தோஷமாக கொண்டாடுவோம், சங்கடங்களை குறைப்போம் என்று சொல்லி நிச்சயமாக சமூகத்தினுடைய பதற்றத்தை தவிர்த்து சமூகத்தினுடைய நலனை பாதுகாப்பது பண்டிகைகளும் திருவிழாக்களும் மட்டுமே. அதற்கு உதாரணமாக ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சொல்கிறேன். மும்பையில் குண்டுவெடிப்பு நடந்தது, தொடர் குண்டுவெடிப்பு நடந்தது 2008 2009. நடந்து முடிஞ்ச பிறகு இங்கிலாந்து அணியினர் இங்கே வந்திருந்தாங்க. அந்த டூரே கேன்சல் பண்ணி அவங்க கிளம்பி துபாய்க்கு போயிட்டாங்க. தொடர் குண்டு வெடிப்பு, நாடே நடுங்கி போயிடுச்சு, நான் அசந்து பண்ணிக்கிறோம், என்ன பண்ணுறேன்னு தெரியல, எல்லாம் துக்கத்தில் இருக்கிறோம். அதை தாண்டி ஒரு 10-15 நாட்கள் கழித்து மீண்டும் டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிக்குது. அந்த டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிக்கும் போது சென்னையில் தான் நடந்தது. அது சென்னையில் தான் நடந்தது. சென்னையில் இந்தியா ஜெயிக்குது. சச்சின் டெண்டுல்கர்கிட்ட ஒரு இன்டர்வியூவில் ஒரு ஆள் கேட்குறாரு, நீங்கள் கிட்டத்தட்ட 100 செஞ்சுரி அவர் அடிச்சிருக்காரு, 51 ஒன் டே செஞ்சுரி, 49 டெஸ்ட் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இந்த 100 செஞ்சுரியில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச செஞ்சுரி, மனதுக்கு நெருக்கமான செஞ்சுரி என்னன்னு கேட்டால் அவர் சொன்னது, சென்னையில் இங்கிலாந்துக்கு எதிராக நான் அடித்த 100 தான் எனக்கு மனதுக்கு ரொம்ப நெருக்கமானதுன்னு சொன்னார். ஏண்டா காரணம்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, நாடே துக்கத்தில் இருந்தது, நாங்கள்லாம் திகச்சு போயிருந்தோம், உயிரிழப்புகள், பாம்பே நகரமே சின்ன பின்னமாயிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ திகைத்து போய் ரொம்ப கஷ்டத்தில் இருந்த இந்திய மக்களுக்கு ஒரு சிறிய ஆறுதலை என்னுடைய இந்த செஞ்சுரி கொடுத்தது, இந்த வெற்றி கொடுத்தது என்று சொன்னால் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கிரிக்கெட்டையே நம்ம விளையாட்டுகளையும் விழாவாக தானே பார்க்குறோம். அந்த அடிப்படையில் நம்முடைய துக்கங்களிலிருந்து மீள்வதற்காக, நம்முடைய இன்னல்களிலிருந்து கடந்து வருவதற்காக நிச்சயமாக விழாக்கள் அவசியம், பண்டிகைகள் அவசியம். இதை போன்ற குடியிருப்புகளில் தொடர்ந்து இதை போன்ற கம்யூனிட்டி ஈவெண்ட்ஸை நடத்தக்கூடிய இந்த நம்மளுடைய அசோசியேஷனுக்கு நன்றி சொல்லும் போது, இதை நடத்தாமல் இருந்தால் நாங்கள் இங்கே உட்கார்ந்து பேச முடியுமா? நீங்கள் இதை வந்து சந்தோஷமாக கேட்டிருக்க முடியுமா? அந்த அடிப்படையில் இது மிக மிக சந்தோஷம் தரக்கூடிய விஷயமே. சங்கடத்தை குறைத்தால் சந்தோஷம் அதிகமாகும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு என்னுடைய நன்றியை பாராட்டி, அருமையாக ரசித்து கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த நம்முடைய நலச்சங்கத்திற்கும் நன்றி பாராட்டி, மீண்டும் ஒரு முறை எங்கள் பட்டிமன்றத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.